ரிஷபராசியினுடைய பொதுவான பலன்கள். அனாவசியமான டென்ஷன். ஏன் எதுக்கு ஒருத்தர் இப்படி பிஹேவ் பண்றார், பாஸ் ஏன் இப்படி பிஹேவ் பண்றார், அப்போ இவங்களுக்கு நிறைய ரகசியங்கள் கண்ணுக்கு தட்டுப்படும். இவங்களுக்குரிய எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் வந்து நல்ல வழியா முன்னாடி போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ 100% இவங்களுக்கு வந்து job change. PYK Yoga and astrology centre வந்து 2005 இருக்குது. இங்கே வந்து யோகா பயிற்சி, அதே மாதிரி அஸ்ட்ராலஜி பயிற்சி, அஸ்ட்ராலாஜிக்கல் ஜாதகம் பார்க்கறது, உங்களுக்கு பலன் சொல்வது அதுவும் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு therapeutic yoga, teacher training program, astro yoga related teacher training programs, இது எல்லாம் இங்கே நடக்கிறது. நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் வாங்கிக்கோங்க, இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே ஸ்க்ராலில் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் and welcome to PYK Yoga and Astrology. இன்னைக்கு நம்மளோட மிக சிறந்த ஜோதிடர் அண்ட் யோகா மாஸ்டர் ரமணன் சார் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் ரகு, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
அம்மா இந்த சைடு வரவே முடியல சார். இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு. நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு 2 மாசம் கூட இல்லை, அதுக்குள்ள தமிழ் புத்தாண்டு வரப்போகுது.
Okay okay okay.
so எப்பவுமே வந்து உங்ககிட்ட நம்ம தமிழ் புத்தாண்டு இல்லை ஒரு 2-3 முக்கியமான நிகழ்வுகள், குரு பயிற்சி, சனி பயிற்சிக்கெல்லாம் உங்ககிட்ட பலன் கேட்டு அதை வச்சு கற்றுக்கிட்டது ரொம்ப இது. ஸோ இப்போ நம்மளுக்கு இப்போ சோபகிருத்து வருஷம் முடிஞ்சு குரோதி வருஷம் வரப்போகுது.
ம்
இந்த வருஷம் எப்படி இருக்கும், எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம், அதான் இப்போ நம்மளுக்கு நம்ம நேர்கள் இருக்கிற நிறைய முக்கியமான கேள்விகள் என்னன்னா, ஒரு எல்லாருக்கும் காமனா இருக்கிற கொஸ்டின் என்னன்னா, நம்ம பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்கும், இப்போ நடக்கிற கோச்சாரம்னு ஒன்று இருக்கும்.
ம் சரி,
எது வந்து நம்ம நிறைய எடுத்துக்கணும், எதுல நிறைய பலன்கள் வந்து எப்படி பார்க்கணும், ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கணுமா இல்ல இந்த பெயர்ச்சி மூலியமா இருக்கிற பலன் மட்டும் வச்சு நம்மளுக்கு பார்க்கலாமா? இது ஒரு காமனான சந்தேகமா நிறைய பேருக்கு இருக்கு. இது ஒரு விளக்கம் நீங்க கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ள போலாம்.
ஓகே. ஓ, ஜென்ம ஜாதகம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜென்ம ஜாதகத்தில் என்ன இருக்குங்கிறது வந்து நம்ம பிறக்கும்போது இருந்த கிரகச்சாரம். இது வந்து கோச்சாரம் கோச்சாரம் சொல்கிறோங்கிறது, கோச்சாரம்ங்கிறது கிரகச்சாரம். கிரகம் வந்து என்னென்ன சாரத்தில் இருக்கிறது, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுங்கிறது தான் கோச்சாரம்ங்கிறது. ஓகே, அந்த கிரகச்சாரம் வந்து நம்மளோட பிறப்பு ஜாதகத்துக்கு மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். இப்போது எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னாக்கா, ஒருத்தர் வந்து புத்திர பிராப்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஸோ எந்த பாவத்தை பார்ப்பீங்க?
அஞ்சாம் பாவத்து
அஞ்சாம் பாவத்தை பார்ப்பீங்க. ஸோ இப்போ அந்த அஞ்சாம் பாவத்தில் ஒரு சுபகிரகம் இருந்தாலோ, சப்போஸ் குருவே அந்த இடத்த வந்து பார்க்குறதோ, அந்த ஒரு வருஷத்தில் அவங்களுக்கு புத்திர பிராப்தி வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கா?
இருக்கு
சரி, இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய தசாபுக்திகளும் சேர்ந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கா?
கண்டிப்பா.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதையும் இதையும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும்.
அந்தந்த கிரகச்சாரங்களுக்கு நல்ல கிரகங்கள் வரும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம்.
எப்பவுமே எந்த கிரகமுமே 100% நல்லதே செய்யும் அப்படின்னு எப்பவும் சொல்ல முடியாது. அவரே வந்து பகை வீட்டில் போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுப்போம்,
ம்.
தீய வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வருவார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த கிரகச்சாரத்தில் வந்து 3 விஷயம் இருக்குது. நம்ம என்ன சொல்லுவோம்? லக்னம், லக்னாதிபதி எப்படி மூவ் ஆகிறாங்க, இது ஒன்று.
ம்.
அதுக்கப்புறமா சந்திரன் மூவ் ஆகுது.
ம்.
இன்னொன்று லக்னாதிபதி மூவ் ஆகுது.
ம்.
விதிநாதன், கதிநாதன், மதிநாதன்.
கதிநாதன், மதிநாதன்.
கதிநாதன் சொல்லும்போது சூரியன்.
ம்.
இந்த 3 பேரும் அவரோட மூமெண்ட் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒரு ஜாதகத்தினுடைய பலனை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு.
ஓகே.
இதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம மேஜராக பெரிய கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது, இவங்களுடைய பெயர்ச்சிக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னாக்கா இவங்க தான் மேஜர் ஈவெண்ட்ஸ் ஒருத்தருடைய வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது. ஸோ இப்போ இந்த சித்திரை மாதம் நடுவில், அதாவது மே 1ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆயிடுறார். சனீஸ்வரர் அங்கேயே தான் இருக்க போகிறார். ராகு பகவானும் கேது பகவானும் அங்கேயே தான் இருக்க போகிறாங்க. இப்போ இருக்கிறதுக்குள்ள கிரகச்சாரத்தில் இருக்கிறதுக்குள்ள ஒன் அண்ட் ஒன்லி சேஞ்சஸ், குரு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இது என்ன மாற்றத்தை கொண்டு வரும், இதை பார்ப்போம்.
ம். அவரும் வருஷம் பிறந்த உடனே உடனேவே போயிடுறாரு.
ஆமாம், மே 1ஆம் தேதியே அவர் மாறுறார்.
ஸோ போயிடுறாரு. ஸோ அப்போ கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு அந்த அடுத்த வருஷத்துக்கு எல்லாரும் அவங்கவங்க இடத்துல தான் இருப்பாங்க.
போன உடனே. ஆமாம்,
ஒன்றும் பெரிய பெயர்ச்சின்னு வந்து எதுவும் இல்லை. இந்த முக்கியமான வருடத்தோட மாறவில்லை குருவை தவிர.
வேற எந்த கிரகங்களும் மாறவில்லை குருவை தவிர. ஸோ குரு பகவான் மட்டும்தான் மாறுறார்.
ஓகே.
ஸோ இந்த குரு பகவான் தான் மேஜர் சேஞ்சஸ் கொடுக்கணும். இத்தனை நாள் வந்து குரு பகவான் வந்து சனீஸ்வரருடைய பார்வையில் இருந்தார்.
ம். ம்.
சனீஸ்வரர் கும்பத்திலேருந்து 3ஆம் பார்வையை பார்த்துட்டே இருந்தார். அவரால் கம்ஃபர்டபுளாக ஃபுல்லாக ஓப்பன் அப் பண்ணி ஆக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார். இப்போ குரு பகவான் வந்து ஃப்ரீ ஆயிடுறார்.
ம்.
சரியா? ஸோ அப்போ அந்த விஷயங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகிறது வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த குருவினுடைய power, economic growth of the country, state எல்லாமே வேற மாதிரி போகும்.
ம்.
கோல்டோட விலைகள் ஏறுவது, சில்வரோட விலைகள் ஏறுவது, லக்ஸுரி குட்ஸோட விலைகள் ஏறுவது, இதெல்லாம் நம்ம வந்து இந்த வருஷத்தில் பார்க்கலாம் அந்த ரிஷபத்துக்கு வரும்போது.
ம். இந்த வருஷம் தான். ஓகே.
சரி, ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
இப்ப அதான் இந்த குரோதி வருஷம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்?
சூப்பர். ஸோ இப்போது ரிஷபராசியினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருப்பாங்க, அவங்க கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஸ்திர ராசி. மனசில் ஒரு ஸ்தைரியம் எப்போவுமே இருக்கும், ஸ்திரத்தன்மை எப்போவுமே இருக்கும். ஃபிசிக்கலாக வேணால் இங்கேயும் அங்கேயும் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு இடத்துல இல்லாமல் நைட் ஷிஃப்ட்டு, டே ஷிஃப்ட்டுன்ட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் இவங்க வந்து ரிஷபராசி ஆட்கள். ஆனால் பிரின்சிபல்டு பீப்புள்னு சொல்லுவாங்களே, ஒரு டிசிப்ளினை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர்கள்.
ம்.
அதே மாதிரி நிறைய விஷயங்களை உள்வாங்கிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஃபிலசாபிக்கல் ஃபவுண்டேஷன் உள்ள ஒரு நபர்கள், தன்னம்பிக்கை இழக்காத ஒரு நபர்கள். மென்டலி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம், பட் ஆனால் அவங்களுக்குன்ட்டு ஒரு கொள்கை நோக்கி போகக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 8க்குடைய குரு பகவான், 8, 11 குரு பகவான் 12ல் இருந்தார்.
அதாவது ரிஷபத்துக்கு 8க்கு 12 கூடிய குரு பகவான் மேஷத்துல இருந்தார்.
குரு பகவான் 12ல் மேஷத்தில் இருந்தார். ஸோ இது வந்து ஒரு சேஃபான ஒரு காலகட்டம். ஃபாரின் போயிட்டு வர்றது, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் விசிட்டாக இருக்கலாம், இல்லாட்டி சும்மா ஒரு லக்ஸரி விசிட்டாக இருக்கலாம். எல்லாமே வந்து போயிட்டு வந்து அதனால் இவங்க வந்து ஒரு பெரிய பலன்லாம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. போயிட்டு வருவாங்க, அதனால ஒரு புது எக்ஸ்போஷர், ஒரு லேர்னிங், அவ்வளவுதானே தவிர அதை வச்சு அவங்க காசு பண்ணாங்கங்கிறது ஒரு காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் இருக்க முடியாது. போயிட்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து வீண் செலவுகள்னா வீண் செலவுன்னு சொல்கிறத விட மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லிக்கலாம். தனக்கே இருக்கலாம், இல்லை ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாம் வந்து இந்த வருஷம் நடந்திருக்கும். அதே மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் இதுன்னு பார்க்கும்போது அதில் ஒரு அனாவசியமான டென்ஷன்.
இருந்திருக்கும்.
ஆமாம், அனாவசியமான டென்ஷன். ஏன் எதுக்கு ஒருத்தர் இப்படி பிஹேவ் பண்ணுறார், பாஸ் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறார், இத்தனை நாள் நல்லா தானே இருந்தார், இவர் ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டார், ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார், அதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பிரச்சனை உண்டாகிறது. இது எல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். இப்போ குரு பகவான் வந்து அங்கேருந்து லக்னத்துக்கு வரும் பொழுது அவர் எட்டுக்குடையவர் இல்லையா?
ம்
எட்டுக்குடையருங்கிறத உடனே அசிங்கம் அவமானம் அப்படி இப்படின்லாம் சொல்லக்கூடாது. ரகசிய அதிபதி குரு பகவான் லக்னத்துக்கு வர்றார்.
ம்
அப்போது இவங்களுக்கு நிறைய ரகசியங்கள் கண்ணுக்கு தட்டுப்படும். அதை லாபகரமாக இவங்களால கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். 11 கூடையவர் லாபகரமாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும்.
ம்
ஸோ இந்த வருஷம் வரும்பொழுது, அதாவது குரோதி வருஷத்துக்கு வரும்பொழுது இவங்களுக்குரிய எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் வந்து நல்ல வழியாக முன்னாடி போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் மேலே இம்பார்ட்டண்ட்டான விஷயம், பாதகாதிபதியான சனீஸ்வரர் 9 கூடையவர், அவர் போய் 10ல் போய் உட்காந்துட்டுருக்கார் கும்பத்தில்.
கும்பத்துல.
ஸோ 100% இவங்களுக்கு வந்து ஜாப் சேஞ்ச் அப்படிங்கிறது ஃபார் குட், நன்மைக்காக வேண்டி ஒரு மாற்றம் தொழில் ரீதியில் இது கண்டிப்பாக நடக்கும்.
ம்
அதே மாதிரி ரொம்ப நாளாக ஏதாவது இவங்க வந்து கர்மா பண்ணணும்னு நினச்சது, யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சது, இவங்க சிஸ்டருக்காக இருக்கலாம், பிரதருக்காக இருக்கலாம், இல்லை வீட்டில் ஒரு சதாபிஷேகமாக இருக்கலாம், அபியபூர்த்தியாக இருக்கலாம், இதெல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த வருஷம் 100% உண்டு. இதெல்லாம் இவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இவங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னதுன்னா தன்னோட ஹெல்த்.
ம்
தன்னோட ஹெல்த்தை இவங்க பார்த்துக்கணும். தூக்கத்தை கெடுத்துக்க கூடாது. ஓவர் சிந்தனையில் மனசை செலவழிக்கக்கூடாது. ஃப்ளோவில் போயிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
இந்த கல்யாணம்
இறை அருள் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்குது. 12ல் இருக்கும்போது நிறைய சென்சிட்டிவிட்டிஸ் எல்லாம் கிடச்சிருக்கும். 8க்குடையவர் வந்து லக்னத்துக்கு வரும்போது இந்த மாதிரியான பாக்கியங்கள் கிடைக்கும். ஓகே, அந்த இறை அருளை இவங்க வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்க எங்கேயோ போயிடலாம். இதில் பெஸ்ட்டு வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு. ரோஹிணி நட்சத்திரத்துக்கு 200% ரிசல்ட் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஏன் அந்த சொல்றீங்க அப்படி?
ரோஹிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் இல்லையா? சந்திரன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம்.
ம்
அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அந்த இயற்கை காந்த சக்தியை இழுக்கக்கூடிய ஒரு தன்மை ஜாஸ்தி.
ம்
அங்கே போய் ஆகாய தத்துவத்துக்குரிய குரு பகவான் போய் அங்கே உட்காரும் பொழுது அது இன்னும் எளிமையாக கிடைக்கும். அது கிடைக்கும் போது அவங்க ஒரு பூஸ்டப் ஆவாங்க. ஸோ ரோஹிணியில் இருக்கிறவங்கெல்லாம் கலை நயம் மிக்கவர்கள். கலைங்கிற ஃபீல்டில் இருக்கிறவங்க டான்சர்ஸாக இருக்கலாம், ஆக்டர்ஸாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்லேருந்து மக்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம், மீடியாவில் இருக்கிறவங்களா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பூஸ்டிங் பீரியடாக வந்து இந்த பீரியட் அமையும். மற்றபடி கார்த்திகைக்கும் நன்றாக இருக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட் அது இதிலெல்லாம் பெருமை மிக்க ஒரு லெவலுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிஷத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும் செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால. But otherwise it is okay. ஏன்னா அது அந்த சனி பகவானுடைய பார்வையிலேருந்து மேஷம் தப்புற வரைக்கும் இவங்களுக்கு வந்து பரிபூர்ணமான ரிசல்ட் கிடையாது. அந்த செவ்வாய் நட்சத்திரங்கள் கொண்டவர்களுக்கும் எஸ்பெஷலி மேஷமும் விருச்சிகமும் காம்பினேஷனாக வர்றவங்க எல்லாருக்கும் 100% ரிசல்ட் கிடைக்காது. 50-50 தான் நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும்.
கல்யாணம், புத்திர பிராப்தி அது எதிர்பார்க்குறவங்களுக்கு இது எப்படி இருக்கும்?
அது அஃப்கோர்ஸ் ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு அது 100% கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னாக்கா அவங்களுக்கு வந்து 5ஆம் பார்வையாக 5ஆம் இடத்த பார்க்குறார், கன்னியை பார்க்குறார். அது வந்து இப்போதைக்கு வந்து அங்கே கேது பகவான் இருக்கார். அதுக்குரிய ஒரு பிரீத்தியை மட்டும் இவங்க பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இவங்களுக்குரிய அந்த லைன் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ இவங்க வந்து திருநாகேஸ்வரம் போகலாம், இல்லை காளஹஸ்தி போகலாம், விநாயகரை கும்பிடலாம். இவங்களை கும்பிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து புத்திர பிராப்தி வர்றதுக்குரிய வாய்ப்புகள் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் பார்வையாக அவர் பார்க்கறது மகரத்தை. ஸோ ஆண் குழந்தைகள் பிறக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10 கூடையவர் 10லேயே இருந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ ஆண் குழந்தைகளுக்கு வேண்டிக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஆண் குழந்தைகளுக்கு கிடைக்கிறதுக்குரிய பாக்கியங்கள் ஜாஸ்தி இருக்குது.